எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திக் தமிழன் பேசுகிறேன். இப்போ ஒரு வீடியோ ஒன்று பார்த்தாங்க. சென்னையில் வந்து ஏதோ ஒரு மலர் வளையம்லாம் வச்சு முழுக்க ஒரு இறுதி யாத்திரை மாதிரி ஒரு காரில் ஏதோ ஒரு, நான் கூட பார்த்துட்டு ஏதோ ஒரு கேடி பையன் செத்துட்டான் போல அப்படின்னு நினச்சா கேடி இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம மோடி நம்ம ஊருக்கு வந்திருக்காரு. அவர் ஒரு மலர் வளையெல்லாம் வச்சு இறுதி யாத்திரை மாதிரி மலர்லாம் தூவி தெருவில் வந்து அப்படி ஒரு 2 கிலோமீட்டர் வேகத்தில் அப்படியே நான் ஊர்ந்துட்டே போகிறாங்க. நான் கூட பார்த்துட்டு நினச்சேன், நரி ஊருக்குள்ளே வர்றதே தப்பு, இதில் ஊழையிட்டுட்டு வேற வருதா அப்படின்னு நான் நினச்சாலும் இப்போ இருக்க அரசியல் நிலைமை காரணமாக யாரும் எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கிறது இல்லை. முன்னெல்லாம் வரும்போது ஒரு திருவிழாவே இருக்கும், கோபேக் மோடி அப்படின்ற ஒரு திருவிழா. இப்போ தான் வந்து திமுக மிகவும் கடுமையாக பாஜகவை எதிர்த்தாலும் இப்போல்லாம் வெள்ளை கூட பிடிக்கிறாங்க. கருப்பில் வந்து எந்த ஒரு உடையுமே அணியிறதில்லை, அந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால் அதை விடுவோம். இந்த காணொலியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு அந்த காசு கொடுத்து கூட்டு வந்த இந்த சவுகார்பேட்டை சேட்டு ஆண்டிகள் எல்லாம் வந்து சும்மா மூஞ்ச கழுவி மேக்கப் போட்டு முன்னால் நிறுத்தியிருக்காங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா வழக்கமாக வேலைக்கு தன்னுடைய ஊரில் வந்து பிழைக்க முடியாமல் பஞ்சம் தேடி வந்த வடக்கன் வந்து பின்னாடி பக்கம் நின்றுட்டு கத்துறான். வழக்கமாக போன எலெக்ஷனில் வந்து என்ன கத்துனானுங்க அப்படின்னா, அப்கி பாரு மோடி சர்க்கார் அப்படின்னானுங்க. அப்படின்னா என்னன்னா, இதுக்கப்புறம் மோடியோட ஆட்சி தான் அப்படின்ன மாதிரி கத்துனானுங்க. இப்போது அவன் வடக்கனுக்கு எப்படி நம்ம கிட்ட வந்து சொல்றதுன்னு புரியல. நம்ம போன வாட்டியும் நம்ம இவனுக்கு ஓட்டு போடலன்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து ரொம்ப நம்பி வந்து ஓட்டு போட்டான். ஓட்டு போட்டதுக்கு என்ன நடந்திருக்கு? அவனுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் அவன் ஊரில் பொழைக்க கூட முடியாமல் வேற ஒரு ஊர் நாட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கான். அதனால அவன் சூசகமாக என்ன கத்துறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்கி பாரு சாக்கோ பாரு அப்படின்றான். அப்படின்னா என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல வரல அவன். வடக்கே இருக்க இன்னும் இதே மாதிரி முட்டா பசங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சங்கி பயலுகளுக்கும் சொல்கிறாங்க. அடுத்த முறையும் இவன் வந்து ஆட்சிக்கு வந்தான் அப்படின்னா சாக்கோ பார் தான் அவன் வாயில் எடுத்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறான்.